இது ஆப்பத்துக்கு எடுத்து வச்சுருக்கீங்களா?
ம் aappam.
ம். எப்படி என்னென்ன மெஷர்மெண்ட்டு? ஒரு டம்ளர் ம் ம்
ஒரு டம்ளர் புழுங்கரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளரு அவல், கால் டம்ளரு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம்.
ம் ம் ஓ, இதெல்லாம் ஊற வச்சுக்கணும் ஒன்றா போட்டு.
எல்லாம் ஒன்றா போட்டு ஊற வைக்கணும்.
ம்
ஊற வச்சு இந்த மட்டும் நைஸாக கிரைண்டரில் அரைச்சிக்கணும்.
ம்
மறுநாள் இன்றைக்கி வாக்குறோன்னா மொதல் நாளே அரைச்சிக்கணும்.
ம்
அரைச்சி உப்பு போட்டு கலந்து வச்சுக்கணும்.
ம்
அப்புறம் வாக்குற டைமில் அது அடுத்த நாளைக்கு எடுக்கிற போது இப்படி பொங்கின்னு இருக்கணும் மாவு, பொங்கின மாவாக இருக்கும்.
ம் ம்
அது வாக்குற டைமில் ஃபுல்லாக வேணுங்கிற அளவு கொஞ்சம் எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துக்கணும்.
ம் கலந்துக்கணும். ம். வாக்கும்போது தண்ணி விட்டு வாக்கணும் இல்லையா?
ம் கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துக்கணும்.
ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் புழுங்கலரிசி, அரை டம்ளர் அவல், கால் டம்ளர் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிட்ருக்கீங்க நல்லா.
புழுங்கரிசி அரை டம்ளர் அவல், கால் டம்ளர் உளுத்தம்பருப்பு, வெந்தயம் ஊற வச்சு அரைக்கணும்.
ம் ம்
அரைச்சதுக்கப்புறம் உப்பு கலந்து கலந்து வச்சிடணும். இது மாவு அப்போ பொங்கிக்கும்.
ம்
மொதல் நாளே அரைச்சி வச்சுக்கணும்.
ம்
அரைக்கிற டைமில் கொஞ்சம் மாவு எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துக்கிண்டு
வாக்கும்போது மட்டும்தான் தண்ணி விட்டு கலக்கணும் இல்லையா?
ஆமாம், மீந்து போகும்.
இல்லைன்னா நீர்த்து போயிடும். ம். இது நம்ம நல்லாயிருக்கும்ல சாப்பிட்றதுக்கு இல்லையா?
ம்
இது தொட்டுக்கிறதுக்கு குருமா, சட்னி எதுவுமே நல்லா எல்லாம் நல்லா.
குருமா வச்சுக்கலாம், தேங்காய் சட்னி, சாம்பார் எது வேணாலும் வச்சுக்கலாம்.
ம். ஆ. இது எத்தனை ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சா போருமா?
ம் அஞ்சு ஆமாம்,
ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஊற வைக்கணும். எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு அரைச்சி.
சரியாக இருக்குமா? இது தண்ணா இருக்கா?
ம் ம் கரெக்டாக இருக்கும். ஒரு கு விட்டுட்டு அப்படியே சும்மா அப்படியே ஒரு ஒரு சுற்றி சுற்றிருங்க அப்படியே, அவ்வளோ. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்னா தண்ணி இன்னும் கொஞ்சம் விட்டுக்கலாம் இல்லையா?
ம்
கொஞ்சம் மெல்லிசாக வேணும்னா தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் சுமாராக கனமாக இருக்கிறதுனால இது பண்ணு.
இப்போ இது
மூடு போட்டு மூடு. ஆயிடுத்தா? இன்னும் கொஞ்சம் ஆகணும். ம்.
அது வேர்க்க வந்துடும்ல.
தானே வந்துடும் அப்படியே. ம்.
இந்த அடுத்த சைடு திருப்பி போட வேண்டாம், மூடி போட்டு மூடுறதுனால இப்படியே ஒரே சைடு வெந்தது ரெண்டு பக்கமும் வெந்துடும்.
ஆயிடுத்துல்ல? ம்.
இப்படி எடுத்து வச்சிடணும்.
தண்ணியை வேணால் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கீங்களா?
ஆமாம், தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் லேசாக வரும்.
நல்லா சாஃப்டாகவும் கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும் அது. ஒரு ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் புழுங்கலரிசி, அரை டம்ளர் அவல், கால் டம்ளர் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம்.
அரை டம்ளர் அவல், ஒரு ஸ்பூன் வெந்தயம்,
அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா கெட்டியாக அரைச்சின்றணும். வாக்கும்போது தண்ணியை விட்டு
ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு இந்த மாதிரி இருக்கணும். நம்ம dosa மாவு இட்லி மாவோட கொஞ்சம் நீர்க்க இருக்கணும்.
ம்
அப்போது நடுவில் விட்டு இப்படி சுற்றிக்கணும்.
அவ்வளோதான் aappam இல்லையா?
இது வந்து இப்படி.